வணக்கம், இது உங்கள் Screen Diary YouTube channel. நான் உங்கள் சுரேஷ் பாரதி. வளர்ந்து வரும் திரைப்பட நடிகர் திரு ராஜா அவர்களை பற்றி ஒரு நேர்காணலை இப்போ நாம் பார்க்க போகிறோம். ராஜா அவர்கள் திரைப்படத்துறையில் எப்படி வந்தாங்க, அவங்க இது வரைக்கும் எத்தனை படங்கள் நடிச்சிருக்காங்க, இப்போதைக்கு எத்தனை படங்கள் நடிச்சிட்டு இருக்கார் அப்படிங்கிற ஒரு சில செய்திகளை உங்களுக்கு நாங்கள் தெரிவிக்க போகிறோம்.
வணக்கம், நான் உங்கள் ராஜா பேசுகிறேன், நடிகர். மேதகுன்ற படத்தில் என்னை வேலுப்பிள்ளை ஐயாவை பார்த்துருப்பீங்க. நான் கடந்த 10 வருஷங்களுக்கு மேலே சினிமா துறையில் இருக்கேன், நடிச்சிட்ருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல கண்டக்டர் வேலை தான் செஞ்சிட்ருந்தேன். அது ஒரு 3.5 வருஷம் ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேங்க்கில், ப்ரைவேட் பேங்க்கில் ஒரு 4 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் சினிமா துறை மேலே இருக்கிற ஒரு நடிப்பு துறைக்காக நான் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் விட்டுட்டு நடிக்க வந்துட்டேன். முதல்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சீனு 2 சீன் அப்படி ஆக்ட் பண்ணிகிட்ருந்தேன். அப்புறம் 2021 பார்த்தீங்கன்னா மேதகுன்ற படத்தில் தான் முதல் முதல்ல கிட்டு சார், அவருக்கு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவர் அந்த படத்தில் வேலுப்பிள்ளை ஐயாவோட கேரக்டர் கொடுத்தாரு. அந்த படத்துக்கு அப்புறம் தான் நம்ம ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நடிகராக மாறினோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ் ராக்கர்ஸ் அறிவழகன் சாரோட ப்ராஜெக்ட்டு, அந்த வெப் சீரிஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு முக்கியமான ரோல், இன்ஸ்பெக்டர் ரோல் ஒன்று பண்ணியிருந்தோம். அருண் விஜய் சார் கூடயும் அழகு பெருமாள் சார் கூட. அந்த படத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சர்க்கார், A1 இந்த மாதிரி அதுக்கு முன்னாடியே நான் ஒரு ஒரு சீன் நிறைய படங்களை பண்ணியிருக்கேன். அந்த படத்துக்கு அப்புறமும் த்ரூட்டான கேரக்டர்ஸ் நிறைய பண்ண ஆரம்பித்தேன். ஹீரோயினோட நண்பராக ஒரு பாஸ்டர் ரோல் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம Screen Diary நம்ம சுரேஷ் பாரதி சாரோட இயக்கத்தில் கூட பார்த்திங்கன்னா வீரத்தமிழ்ச்சி படத்தில் ஒரு முக்கியமான ரோல் அவர் கொடுத்துருந்தார். அவருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் சென்ட்ரல் அப்படின்ற படத்தில் இப்போது ஹீரோவோட அப்பாவாக படம் ஃபுல்லாக பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். இப்போ சில படங்கள் பேசிகிட்ருக்கோம். ஒரு 2-3 படம் கமிட்டும் ஆயிருக்கேன். நிறைய நல்ல ரோல்கள் கிடைக்கும் அப்படின்னு நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ராஜா அவர்கள் தம்முடைய வாழ்வில் நடந்த அந்த சம்பவங்களை நம்மள்ட்ட சொன்னாங்க. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சினிமாவுக்குள்ளே வந்திருக்காரு. இந்த திரைப்படத்துறையில் அவர் மேலும் நிறைய திரைப்படங்களில் நடித்து பேரும் புகழோட பல சாதனைகள் படைக்க உங்களின் சார்பாக வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம்.